எல்லா புகழும் இறைவனுக்கு. ஒரு காலத்தில் விஜயோட படம் வந்தது அப்படின்னா அன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வந்து வச்சு செஞ்சு விடுவாங்க. ஏன்னா எல்லா படமும் காப்பி பண்ணி தான் வருது. இந்த இந்த அதாவது ஒரு சீன் பை சீன் வந்து பார்த்திங்கன்னா காப்பி பண்ணி அதை டெம்ப்ளேட் எடுத்து கட் பண்ணி ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டர்லாம் பயங்கரமாக ட்ரோல் பண்ணுவாங்க. பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆகிடுவார் விஜய் ஒரு காலத்தில். உதாரணத்துக்கு சொன்னோம்னா புலி, போக்கிரி இந்த மாதிரி படம், கில்லி இந்த மாதிரி படங்கள் எல்லாம் அதிகமாக அந்த படம் ஓடிச்சோ இல்லையோ அதிகமாக ட்ரோல் பண்ணி தான் அந்த படம் ஓடிச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி எப்படி கங்குவா பெருசாக மக்களால் கவனிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த படத்தை ஓட்டி விட்டதுனால தான். ஏன்னா அந்த படத்தில் ஒன்றும் விஷயம் கிடையாது. அந்த மாதிரி தான் விஜயோடைய படங்கள் எல்லாருமே, எல்லா படங்களுமே. கில்லி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, கிட்டத்தட்ட அட்டர் காப்பி, மகேஷ் பாபு நடித்த படத்துடைய ஒரு காப்பி தான் அந்த படம். அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அந்த இன்றைக்கும் நான் பார்த்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னால் மகேஷ் பாபு அந்த ஹீரோயினுடைய கழுத்தில் கத்தி வச்சிட்டு இருக்கிறதும் விஜய் கத்தி வச்சிட்டு இருக்கிறதையும் கம்பேர் பண்ணி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சீன் பை சீன் ட்ரெஸ்ஸு, அவருடைய ஆட்டிடியூடு, அந்த படத்தில் கொடுக்குற லுக்கு எல்லாமே மகேஷ் பாபு காப்பி அடித்து தான் படம் பண்ணியிருப்பார். நிறைய படங்கள் வந்துச்சு. ஸோ தெலுங்கில் பொறுத்த வரைக்கும் அந்த அவர் அந்த மாதிரி படம் பண்ணுறாரு, காப்பி அடித்து பண்ணுறாரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இடையில ஒன்று ரெண்டு படம் கொடுத்து ஃப்ளாப் ஆக்குனார். அதுக்கப்புறம் விஜயகாந்துடைய படங்களை கையில் எடுத்துக்கிட்டார். இப்போ சொல்லணும்னா அப்படியே அட்டர் காப்பி அடித்தாங்க சத்திரியன் படத்தை தெரியும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சமீபத்தில் வெளியே வந்த கோட் கூட வந்து பார்த்தீங்கன்னா ராஜதுரை படத்துடைய ரீமேக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ரீமேக் மன்னன் தான் நம்ம விஜய். இவரை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இப்போ விஜய் அறுபத்தி ஒம்பது, தளபதி அறுபத்தி ஒம்பது அப்படின்லாம் பேர் வச்சுட்டு திரிறாங்க இல்லையா. H Vinoth director. H Vinoth ஒரு அருமையான இயக்குனர். தீரன், துணிவு மாதிரியான நல்ல படங்களை கூட, சதுரங்க வேட்டை மாதிரியான நல்ல ஸ்க்ரீன் பிளே படம் பண்ணவர். அவரை கூப்பிட்டு வச்சு காப்பி படம் எடுக்க விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் சோஷியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு. பகவந்த் கேசரி அப்படிங்கிற ஒரு பாலகிருஷ்ணாவுடைய படத்தை தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த பகவந்த் கேசரி வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் படத்துடைய பல படங்களுடைய காப்பின்னு சொல்லி சொல்லலாம், ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே. ஆனால் அடித்து பட்டையை கிளப்பி இருப்பார் அந்த படத்தை இயக்குனர் அனில், ஏதோ ஒரு பேர், ஒரு அனில்னு சொல்லிட்டு வரும் அவர் பேர், நல்ல பேர் மனசில் இருக்க வரல, பட் அனில் அவருடைய முதல் பேர். அவர் அடித்து தூள் கிளப்பியிருப்பார். ஆக்ஷன் சீன்லாம் வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. அதுவும் பாலகிருஷ்ணா படம்னா சொல்லவே தேவையில்ல, ஆக்ஷன் சீன்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்துட்டு இவருக்கு பிடிச்சி போய் அந்த படத்தை அப்படியே காப்பி பண்ணுறாங்க இந்த அறுபத்தி ஒம்பது. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, சரத்குமார் வந்துட்டு அவர் பொண்ணை ஆர்மியில் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருப்பார். அவர் ஒரு காவல்துறை அதிகாரி. ஜெயிலில் கைதியாக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணாவுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும் ரெண்டு பேரும். இவர் ஒரு சில ஹெல்ப்லாம் பண்ணுவார்.
அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு முறை அவர் ஏதோ ஒரு சம்பவத்தில் இறந்துருவார். அவருடைய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலீலா. இதை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம பால பாலகிருஷ்ணா ஆர்மிக்காக வந்து அவங்கள ட்ரைன் பண்ணி வெளியே கொண்டுட்டு வருவார். இதில் இன்னொரு டீம் வந்துட்டு இவரோட ஃபைட் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்துட்டு ஸ்ரீலீலாவை பெரிய ஒரு ஆர்மி ஒரு கதாநாயகி ஆக்கிடுவார். இதுதான் வந்து பகவந்த் கேசரியோட கதை. காஜல் அகர்வால் வந்துட்டு அந்த படத்தில் சீன் போடும் பாலகிருஷ்ணாவுக்கு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே சீன் போடுற மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஸ்ரீலீலா ஸ்ரீலீலாவுக்கு பதில் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா மாமிதா பாய்ஜு அந்த கதாபாத்திரத்தை பண்ணுறாங்க. ஸோ அந்த வயதான கேரக்டரில் இந்த வயதான விஜய் வந்துட்டு இப்போ நடிக்கிற மாதிரி இவர் ஓவர் சீன் போடுவார். பாலகிருஷ்ணாவே சீனுக்கெல்லாம் பிறந்த சீன் அவர். இவர் அதை விட பெரிய சீன் போடுறவர் டப்பிங் படத்தை வச்சுக்கிட்டு. சொந்தமாக எந்த படமும் இது வரைக்கும் ஒரு வெற்றி படம் கொடுத்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவங்க அப்பா கூட எடுத்த செந்தூர பாண்டியும் விக்ரம் எடுத்த விக்ரமன் நினைக்கிறேன், அவர் எடுத்த பூவை உனக்காக தவிர்த்து அது மாதிரி பாலசேகரன் லவ் டுடேன்னு ஒரு படம் கொடுத்தார். இதையெல்லாம் பார்க்கும்போது மீதி எந்த படமும் ஒரு வாழ்நாளில் பெருசாக கொடுத்தது கிடையாது. எல்லாமே டப்பிங் படம் தான். அது மாதிரி இந்த அறுபத்தி ஒம்போதும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் தெலுங்குலான படம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் நூறு கோடி ரூபா தான் கலெக்ட் பண்ண படம்னு நினைக்கிறேன். பெரிய வசூலும் கிடையாது. பட் படம் அல்டிமேட்டாக இருக்கும். அனில் ரவிபுடி அவர் பேர், ஆமாம் ஞாபகம் வந்துருச்சு, அனில் ரவிபுடி எக்ஸ்ட்ரா நிறையா பிளாக் பஸ்டர் பண்ணியிருப்பார் படத்தை. ஆனால் படம் பெருசாக ஓடலை அப்படின்னு தான் சொல்லணும். பட் அல்டிமேட் ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே தமிழ் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ வினோத் நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் டப்பிங் படங்களை மட்டுமே நடித்து அவருடைய ஃபேன்ஸ் அவர் ஏமாற்ற போகிறார் அப்படின்னு தெரிய வரல. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.